அன்பார்ந்த சகோதரர்களே, டிவைன் ஷாலோம் ஊழியங்கள் மூலம் உங்களுக்கு தேவ ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துதல்களையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். நீங்கள் சுகமாக இருக்கின்றீர்களா? உங்களுடைய ஜெப தேவைகளுக்கும் ஆலோசனைகளுக்கும் நீங்கள் என்னிடத்தில் தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ள முடியும். உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆலோசனைகளை தரவும் தேவ பணியில் நாங்கள் வாஞ்சையுடன் காத்திருக்கின்றோம். என் அன்பு சகோதரர்களே, அன்பானவர்களே, இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் ஒரு தடவை மட்டும் தயவாக சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆம், ஒரு தடவை மட்டும் சப்ஸ்கிரைபை செய்யுங்கள். ஆம், அது தேவ ஆசீர்வாதத்துக்கு உறுதுணையாக இருக்கும். ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, நல்ல சமாரியனே Jesus வே, எம்மை தேடி வந்த நாயகனே, இவ்வேளையிலும் உம்முடைய அபிஷேகத்தினால் உம்முடைய இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்தமாக்கி உம்முடைய தழும்புகளினால் நாங்கள் குணமாகின்றோம் Jesus. ஜெபங்களை கேளும், பேசும் அடியேனை உம்முடைய வார்த்தையினால் நிரப்பி, உம்முடைய பரிசுத்தாவினால் நிரப்பி நீங்கள் பேசுங்கள் ஐயா. உமக்குள் அடியேனை மறைத்து நீர் பிரகாசிக்க நீர் பேச கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரம தந்தையே, ஆமேன். அன்பானவர்களை, வேத பாடமாக லூக்கா எழுதிய சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் முப்பத்தி நான்காம் வசனங்களை வாசிக்க கேட்போம்.
பின்பு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு மனதுருகி கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான்.
அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் எம்பெருமான் இயேசு கூறிய நல்ல சமாரியன் உவமையிலிருந்து குற்றீராய் இருக்கின்றவனுக்கு திராட்சரசமும் எண்ணெயும் வார்ப்பதை குறித்து உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள நான் வாஞ்சிக்கின்றேன். இதன் தாற்பயம் என்ன? இங்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் கூறப்படுகின்றது, அவருடைய தழும்புகளினால் நீங்கள் குணமாகின்றீர்கள். எமது அக்கிரமங்களை தன்மேல் சுமந்து கொண்டு எம்முடைய அக்கிரமங்களுக்கு நிமித்தம் அவர் காயப்பட்டு நொறுக்கப்பட்டார். எமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஆம், அவருடைய தழும்புகளினால், இரத்தத்தினால், காயங்களினால் நாங்கள் குணமாகின்றோம். ஆம் அன்பானவர்களே, இந்த நல்ல சமாரியன் உவமையிலும் அங்கு எவ்விதமாக சமாரியன் அங்கு Jesus வுக்கு ஒப்பிடப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயங்கள் அங்கு யூதர்களினால் தள்ளி வெறுக்கப்பட்டு இருந்தாலும் சமாரியர்கள் அங்கு ஒரு மனித நேயத்துடன் அங்கு உதவி செய்வதை, உயிரை காப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு நாங்கள் மேலும் பார்க்கின்றோம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் எண்ணெயை குறித்து நாங்கள் பார்க்கும் பொழுது அங்கு லூக்கா சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் எம்பெருமான் இயேசு கூறுகின்றார், இதோ கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கின்றார், அவர் என்னை அபிஷேகம் பண்ணினார், தரித்திரத்துக்கு தேவையான மக்களுக்கு சுவிசேஷத்தை நற்செய்தியை பிரசங்கிக்க என்னை அனுப்பினார். அதே தேவன் திருத்துவ தெய்வம் மனுக்கூறு கொண்டு இவ்வுலகத்தில் வந்து தேவ சத்தியங்களை எமக்கு கூறுகின்றார். ஆம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் மூலம் இதை லூக்கா சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இயேசு பிரகடனப்படுத்துகின்றார், பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் என் மேல் இருக்கின்றது. அவருடைய ஞானஸ்நானத்தின் போதும் அங்கு தேவ ஆவியானவர் புறாவின் வடிவில் அவர் மேல் வந்து அமர்வதை பார்க்கின்றோம். அநேக விளக்கங்கள் இருக்கின்றது. யோவான் ஸ்நானகனுக்கு கூறப்பட்டது, எவர் மேல் அங்கு புறா வருகின்றதோ அவர்தான் மேசியா. இங்கு புறா பரிசுத்த ஆவியானவரை விளக்குவதை நாங்கள் வேதத்தில் அநேக விளக்கங்கள் குறிப்புகள் இருப்பதை பார்க்கின்றோம். எனவே இயேசு கிறிஸ்துவின் மேல் இங்கு பரிசுத்தாவின் அபிஷேகம் இருக்கின்றது. அதை அவர் பிரகடனப்படுத்துகின்றார். தேவையான மக்களுக்கு, சத்தியத்தை அறிந்த மக்களுக்கு, வார்த்தையின் மேல் ஆவியில் தரித்திரமுள்ள ஒவ்வொரு மக்களுக்கும் நாம் அவர் சத்தியத்தை கூற விரும்புகின்றார். நாங்கள் உலகத்தில் பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், ஆயினும் நாங்கள் ஆவிக்குரிய ஐஸ்வர்யம் இல்லாவிட்டால் நாங்கள் எதையும் எல்லாவற்றையும் இழந்து விடுகின்றோம் அன்பானவர்களே. எனவே அந்த ஐஸ்வர்யம் தான் பெரியது. உலகத்தில் எத்தனை சொத்துகளும் இல்லை, எல்லாம் மாயை. ஆனால் நித்தியமான ஒரு சொத்து பரலோகம், அது பரிசுத்த ஆவியின் மூலம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நமக்கு தரப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். இங்கு பார்க்கின்றோம், தாவீது அரசன் கூட சங்கீதம் இருபத்தி மூன்று நூற்றி முப்பத்தி மூன்றில் இங்கு தேவ அபிஷேகம், பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை, இந்த எண்ணெயின் அபிஷேகத்தை அவர் விளக்குவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவதை பரிசுத்தாவியின் அபிஷேகத்தமாக அங்கு விளங்கப்படுகின்ற அவர் விளக்குவதை பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டிலும் எல்லா தேவ ஊழியர்களும் தேவனால் அழைக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களுக்கும் அங்கு ஒலிவ எண்ணெயினால் அபிஷேகம் செய்யப்படுவதை நாங்கள் வேத குறிப்புகளில் பார்க்கின்றோம். இங்கு எண்ணெயின் அபிஷேகம் பரிசுத்த ஆவியான தெய்வத்தின் அபிஷேகத்தை விளக்குவதை பார்க்கின்றோம். சங்கீதம் இருபத்தி மூன்று நூற்றி முப்பத்தி மூன்றில் அங்கு தாவீது கூறுகின்றார், இதோ ஆரோனுடைய சிரசில் ஊற்றப்பட்ட அந்த எண்ணெய் தாடியில் வளர்ந்து அங்கியில் வழிகின்ற நல்ல தைலத்துக்கு ஒப்பாக இருக்கின்றது. பரிசுத்த ஆவியாகிய தெய்வத்தை விளக்குகின்றது. இதை புரிந்து கொண்ட, அறிந்து கொண்ட, விசுவாசித்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவின் அங்கியில் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் இருக்கின்றது என்பதை விசுவாசித்து அங்கியின் ஓரத்தை தொட்டாள், குணமாக்கப்பட்டாள். லூக்கா எழுதிய சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டாம் வசனங்களில் தெளிவாக விளக்கப்பட்டிருக்கின்றது, பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலுள்ள ஸ்திரீ இயேசுவின் அங்கியின் ஓரத்தை தொட்டாள். அந்த ஆ பரிசுத்தாவின் அபிஷேகம் இயேசுவின் அங்கிகளிலும் வழிந்து ஓடுவதை அங்கு நாங்கள் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, இங்கே பரிசுத்தாவின் அபிஷேகம் நிச்சயமாக நமக்கு தேவை. அந்த அபிஷேகத்தை அன்று ஏ சமாரியன் குற்றுயிராய் இருந்தவனுக்கு கொடுக்கின்றார். அந்த அபிஷேகம் தான் ஆதாம் இழந்த அபிஷேகம். பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் பாவம் செய்த பொழுது அவருடைய பிரசன்னம் அதை மீண்டும் குற்றுயிராக அனலுமின்றி குளிருமின்றி நீ உயிருடன் இருந்தும் மரித்தவனாக காணப்படுகிறாய் என்று வெளி வெளிப்படுத்த நிருபம் மூன்றாம் அதிகாரத்தில் கூறப்படும் அந்த குற்றுயிராக நாங்கள் ஆவியில் மரித்திருக்கும் எங்களுக்கு இந்த அபிஷேகம் தேவைப்படுகின்றது. அன்பானவர்களே, தயவாக தேவனிடத்தில் அதை கேட்டு நாங்கள் பெற்றுக்கொள்வோமா? அது நிச்சயமாக பரிசுத்த ஆவியான அபிஷேகம் நமக்கு தேவையாக இருக்கின்றது. அன்பானவர்களே, மேலும் இங்கு பார்க்கின்றோம், அங்கு திராட்சரசத்தை குறித்து நாங்கள் பார்க்கும் பொழுது இதை பரிசுத்தாவின் அபிஷேகத்தை குறித்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னுடன் கதைக்க விரும்பினால் தயவாக என்னுடன் கதையுங்கள். நான் அதற்கான இன்னும் அதிக விளக்கங்களை உங்களுக்கு நான் தர முடியும். நேரம் காரணமாக சுருக்கமாக நான் இவைகளை கூறுகின்றேன். அன்பானவர்களே, இங்கு பார்க்கின்றோம் யோவான் சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பன்னிரண்டாம் வசனங்களில் இயேசுவின் முதலாம் அற்புதம் அங்கு தண்ணீரை திராட்சரசமாக்குவதன் அற்புதம். அதன் அர்த்தம் என்ன? அங்கு சுத்தம் செய்வது. நானே மேசியா. அந்த திராட்சரசம் இரத்தத்தை, இயேசுவின் இரத்தத்தை உங்களுக்காக நான் கல்வாரி சிலுவையில் அறையப்பட போகின்றேன் என்பதை விளக்குவதாக முதலாம் அற்புதம் இருப்பதை அங்கு தெளிவாக ஆவிக்குரிய கண்களில் நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். முதலாம் அற்புதமே அவருடைய அற்புதம், சிலுவையின் அற்புதம், இரத்தம் சிந்துதல் அற்புதம். இரத்தம் சிந்தாவிட்டால் உமக்கு ரட்சிப்பு இல்லை. இதை தெளிவாக வேதம் முழுவதிலும் கூறப்படுகின்றது. இருக்கு வேதத்தில் கூட, எங்கள் தமிழ் இரு இருக்கு வேதம் ரிக் வேதத்தில் கூறப்படுகின்றது, உன் ஆண்டவன் இரத்தம் சிந்தாவிட்டால் உனக்கு ரட்சிப்பு இல்லை. ஆம், எனவே இயேசுவின் முதலாம் அற்புதமே அங்கு தண்ணீரை சுத்தம் செய்யும் தண்ணீரை நாங்கள் வெளிப்பிரகாரமான சுத்தம் அல்ல, எங்கள் ஆவிக்குரிய சுத்தம், இயேசுவின் ரத்தம், புதிய உடன்படிக்கை. அவர் அழகாக அதை கூறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இங்கே நான் இறுதி ராப்போஜனத்தின் போது Jesus கூறுகின்றார், இது என்னுடைய இரத்தம், புதிய உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தம். இதை பருகும் பொழுதெல்லாம் என்னை நினைவு கூறும் பொழுது இப்படி இதை செய்யுங்கள், நான் திரும்ப வரும் அளவும். ஆம், இந்த திராட்சரசம் Jesus வின் இரத்தத்தை எமக்கு விளக்குவதை நாங்கள் அறிகின்றோம் அன்பானவர்களே. எனவே இந்த திராட்சரசம் Jesus வின் இரத்தம். Jesus வின் இரத்தம் இல்லாவிட்டால் நமக்கு ரட்சிப்பு இல்லை. ஆம், நாங்கள் கிருபையினால் அவருடைய இரத்தத்தினால் மீட்கப்பட்ட பாவிகள், அவருடைய பிள்ளைகளாக்கப்பட்டிருக்கின்றோம். இரத்த உடன்படிக்கை உறுதி. ஆம், அவருடைய பரிசுத்தாவியின் அபிஷேகம் நமக்கு நிச்சயமாக தேவை. ஆம் அன்பானவர்களே, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வாரம் திருச்சபையை குறித்து சத்திரத்தின் விளக்கங்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் ஆமேன்.